இந்த வீடியோல நாம கேட்கக்கூடிய கதை திரு alagapuri alagappan அவர்கள் எழுதிய புது புது பெண்கள் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான குடும்ப நாவல். அதனுடைய பகுதிகள் இந்த வீடியோல இருந்து ஆரம்பிக்குது. நல்ல அருமையான ஒரு குடும்ப நாவல், கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்கலாமா? பகுதி ஒன்று, அத்தியாயம் ஒன்று. சீனி நிறைய போட்டு ஒரு டம்ளர் பால் கொண்டார சொல்லுங்க தங்கையா அண்ணே, அருமையான மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு வந்திருக்கேன் என்று பெரிதாக குரல் கொடுத்து கொண்டே வந்து கூடத்து பெஞ்சில் உட்கார்ந்தார் பெருமாள் சாமி. அதான் வீட்டுக்குள்ள வந்தாச்சுல்ல, இனிமேலாச்சும் கொடைய மறக்கப்படாதா என்று கேட்ட தங்கையா அடுக்களை பக்கம் பார்த்து, காவேரி, நம்ம பெருமாள் மாட்டுக்கு சேச்ச பெருமாள் சாமிக்கு பால் கொண்டா என்று தன் மனைவிக்கு கட்டளையிட்டார். தனது அறையில் உட்கார்ந்து நாவல் படித்துக் கொண்டிருந்த மாலா அந்த நாவல் பக்கத்தின் மூலையை மடக்கி அடையாளம் செய்துவிட்டு புத்தகத்தை மூடி வைத்தாள். சொல்லு பெருமாள் சாமி, மாப்பிள்ளை எந்த ஊரு என்று ஆவலோடு கேட்டார் தங்கையா. சொல்றேன் சொல்றேன், அம்மா வரட்டும் என்று குடையை மடக்கி மடியில் வைத்துக் கொண்டார் பெருமாள் சாமி. அதாவது பால் வரட்டும்னு சொல்ற, அப்படித்தானே? காவேரி பால் கொண்டு வந்தாள். பால் குவளையை வாங்கி கொண்டார் பெருமாள் சாமி. அம்மா, நம்ம பாப்பாவுக்கு இந்த தடவை ஏ கிளாஸ் மாப்பிள்ளை தேடி கொண்டாந்துருக்கேன். இதை விட நல்ல மாப்பிள்ளை இந்தியாவிலேயே கிடையாது. போன தடவையும் இப்படிதான் சொல்லிட்டு கூட்டியாந்தீங்க. கடைசியில மாப்பிள்ளை மூஞ்சிய பார்த்துட்டு யாருமே மூணு நாள் சோறு திங்கல என்று காவேரி சொல்ல தங்கையா கழுக்கென்று சிரித்து விட்டார். பெருமாள் சாமி அசடு வழிவதை தவிர்க்க முகத்தை அண்ணாந்து கொண்டு பால் சாப்பிட்டார். சரி, மாப்பிள்ளை எந்த ஊரு என்று தங்கையா கேட்டார். வேணுகோபால்னு பேரு, சொந்த ஊரு தஞ்சாவூர் பக்கம், இப்ப இருக்கிறது திருச்சி. அப்ப நமக்கு போக வர பக்கம்தான். பையன் கண்ணுக்கு ரொம்ப லட்சணம், ஜம்முன்னு கமலஹாசன் மாதிரி இருக்கான். பிபிஏ படிச்சுட்டு, பிஏ இல்ல தங்கையாண்ணே, பிபிஏ பிபிஏ படிச்சுட்டு ஒரு பெரிய கம்பெனியில அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கான். சம்பளம் என்ன தெரியுமா? சொன்னா அசந்துடுவீங்க. அறநூறு இல்ல, எண்ணூறு இல்ல, ஆயிரத்தி இருநூறு. எப்படி இந்த இடம்? அம்மாவுக்கு வாயெல்லாம் பல். நல்ல இடமா தான் தெரியுது, சீர்சனத்தி நிறைய கேட்பாங்களோ என்றாள் அம்மா. அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாங்கம்மா, நீங்க பார்த்து செய்யறது சரி. ஆனா பையனுக்கு அப்பா மட்டும் ஒரு விஷயத்துல பிடிவாதமா இருக்காரு. எது போட்டாலும் போடலைனாலும் ஆறு பவுன்ல ஒரு நெக்லஸ் கட்டாயம் போடணும்னு சொல்றார்.
போட்டா போகுது, நாம தான் இருபது பவுன் போடுறதா இருக்கமே என்றாள் அம்மா உடனே. சரி, பையன் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு என்று கேட்டாள் அம்மாவே. பையனுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அவரும் கிராமத்துல இருக்காரு. பையன் ஒரே பையன், கூட பிறந்தவங்க யாருமே இல்ல. கல்யாணமான மறுநாளே திருச்சியில தனி குடித்தனம். காவேரிக்கு மிகவும் சந்தோஷம். ரொம்ப நல்ல இடமா தெரியுதுங்க, எதையோ முடிச்சிடலாங்க என்று கணவனை பார்த்து சொன்னாள் காவேரி. தங்கையா அவசரப்படவில்லை. பெருமாள் சாமியோட வழக்கம் உனக்கு தெரியுமில்ல காவேரி, எப்பவும் முதல்ல நிறைகளை தான் சொல்லுவார், அப்புறம்தான் குறைகளுக்கு வருவார். ஏன் பெருமாள் சாமி, பையன் மேனேஜரா இருக்கான்னு சொல்றியே, வயசு என்ன இருக்கும்? முப்பது நடந்துகிட்டு இருக்கு. தங்கையா தயங்கினார். என்ன முப்பதா? முப்பது வயசு வரைக்குமா கல்யாணம் பண்ணிக்காம இருக்காரு என்று காவேரி கேட்டாள். லட்டு மாதிரி பையனை விட்டு வச்சிருப்பாங்களா? இருபத்தஞ்சு வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சுங்க. திகைத்து போனாள் காவேரி. என்ன சொல்றீங்க? ரெண்டாம் தாரம்னு சொல்றேன். அப்ப முதல் சம்சாரம் தவறி போயிட்டாளா? இல்ல இல்ல, உசுரோட தான் இருக்கா. தங்கையாவுக்கு கோபம் வந்து விட்டது. எந்திரியா, பெஞ்சை விட்டு எந்திரி, கொடைய புடி கண்ணுல குத்தி போடுவான் பாத்துக்க. அண்ணா மாட்டம் பொண்ணு பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி இருக்கு. அதுக்கு மாப்பிள்ளை பாரியான்னா வில்லங்க புடிச்ச இடத்தையா கொண்டு வந்து தர? ஒரு வில்லங்கம் இல்லைங்கண்ணே. வில்லங்கமான இடத்த நம்ம பாப்பாவுக்கு நான் கொண்டு வருவேனா? விஷயத்தை கேளுங்க. மூத்த சம்சாரத்துக்கு மூலக்கோளாறு இருந்திருக்கு. அதை மறைச்சு கட்டி வச்சுட்டானுங்க. ஒரு வருஷத்துல பொண்ணு பேத்த ஆரம்பிச்சிடுச்சு. பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் என்னென்னவோ வைத்தியம் பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா ஒன்னும் சரியா வரல. ராஜா மாதிரி பையன், எத்தனை வருஷம்தான் காத்துக்கிட்டு இருப்பான். மூணு வருஷம் பொறுத்து பார்த்துட்டு போன வருஷம்தான் விவாகரத்து பண்ணிக்கிட்டான். இப்ப இவனுக்கு பொண்ணு கொடுக்க பெரிய பெரிய இடங்கள்ல ரெடியா இருக்காங்க. பையன்தான் பணம் காசு முக்கியம் இல்ல, பொண்ணு நல்ல உடல்நிலையோட ஆரோக்கியமா இருக்கணும்னு அதுல ஜாக்கிரதையா இருக்கான். பையனை பாருங்க, அப்படியே அசந்துருவீங்க. பெருமாள் சாமி பைக்குள் இருந்து ஒரு போட்டோவை எடுத்து நீட்டினார். வாங்கி பார்த்த தங்கையாவின் முகத்திலும் காவேரியின் முகத்திலும் திருப்தி நிலவியது. அதை புரிந்து கொண்ட பெருமாள் சாமி மேலும் சொன்னார். போட்டோவுல என்ன தெரியுது உங்களுக்கு? பையனை நேர்ல பார்த்தா மயங்கி போடுவீங்க. அவன் நடையும் பேச்சும் அடாடாடா, இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம், நாளைக்கெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நாம பாப்பாவுக்கு ரொம்ப பொருத்தமான பையன். இந்த இடம் தகஞ்சா அது நம்ம அதிர்ஷ்டம் தாங்க. பையன் பார்க்க நல்லா இருக்கான், ஒசந்த வேலை, பெரிய சம்பளம், பிக்கல் பிடுங்கல் இல்ல. அதெல்லாம் சரிதான், ஆளு ரெண்டாந்தாரமா இருக்கே என்று அம்மா இழுத்தாள். சாதாரணமா ரெண்டாந்தாரம்னா மாப்பிள்ளைக்கு நாப்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகியிருக்கும். மூத்த சம்சாரத்தோட பிள்ளைங்க ஏதாச்சும் இருக்கும். அதெல்லாம் நம்ம பொண்ணை பாதிக்கிற விஷயம்தான், யோசிக்க வேண்டியதான் அதெல்லாம். ஆனா இந்த பையன் விஷயத்துல அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. முப்பது வயசு முதல் கல்யாணம் பண்ணிக்கிற வயசு தானே.
நான் அதுக்காக சொல்லல. காவேரி தயங்கினாள். அவள் சொல்ல வந்ததை யூகித்துக் கொண்டார் தங்கையா. மனைவிக்கும் முதலிரவாக இருக்கிற போது கணவனுக்கும் முதலிரவா இருந்தா அதோட திருப்திதே வேறதானே. ரெண்டாதாரம்னாலே யாரோ சாப்பிட்டுட்டு போட்டுட்டு போன எச்சி இலையில சாப்பிடுற மாதிரி ஒரு அருவருப்பு. அதான் அதானே காவேரி என்று தன் மனைவியை பார்த்து கேட்டார். அவள் ஆம் என்று தலையசைத்தாள். முதல் தாரமா வாழ்க்கப்பட்டா மட்டும் மாப்பிள்ள புது இலைதான்னு என்ன நிச்சயம்? இந்த காலத்துல நூத்துக்கு தொண்ணூறு பையனுங்க எச்சி இலையாதான் இருக்கானுங்க. என்ன பண்றது? பொண்ணுங்க இப்படி திரும்பினா குத்தம், அப்படி பார்த்தா குத்தம்னு சொல்றவங்க ஆம்பளை பசங்களை மட்டும் தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்களே என்றார் பெருமாள் சாமி. இவர் சொல்றதும் வாஸ்தவம்தான் என்ற தங்கையா, பாப்பா என்ன நினைக்குதோ என்றார் தன் மனைவியிடம். கேட்டுட்டா போகுது, கூப்பிடுங்க பாப்பாவ என்றார் பெருமாள் சாமி. காவேரி மகளுக்கு குரல் கொடுத்தாள். மாலா அவர்கள் பேசியது அத்தனையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். இதுல நான் சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு? உங்களுக்கும் அம்மாவுக்கும் தெரியாததா எனக்கு தெரிஞ்சிட போகுது? இது எல்லா வகையிலையும் நல்ல இடமா தெரியுதுமா. ஆனா ரெண்டாம் தாரமா இருக்கேன்னு அம்மா யோசிக்கிறா. உன்னுடைய அபிப்பிராயம் தெரிஞ்சா அதுக்கு தகுந்தாப்புல நாங்க முடிவு பண்ணலாம் என்றார் அப்பா. எனக்குன்னு ஒரு அபிப்பிராயம் இல்லப்பா. எனக்கு எது நல்லதுன்னு என்னை விட உங்க ரெண்டு பேருக்கும் தான் நல்லா தெரியும். எனக்காக கவலைப்பட நீங்க இருக்கிற போது நான் வேற ஏன் கவலைப்படணும்பா? மாலா எப்பொழுதுமே அப்படித்தான். பாவாடையோ பொம்மையோ இதுதான் வேண்டுமென்று அவள் கேட்டதே இல்லை. பெற்றவர்கள் பார்த்து கொடுத்ததை பிரியமாக ஏற்றுக்கொள்வாள். அவள் வளர்ந்த விதம் அப்படி. ஷ, இது இல்ல புள்ள, மத்ததெல்லாம் என்ன புள்ளைங்க, அணிப்புள்ள தென்னம்புள்ள என்று மாலாவை பாராட்டினார் பெருமாள் சாமி. மகளின் நம்பிக்கையை உணர்ந்து தங்கையாவின் கண்களில் நீர் சுரந்தது. நீ எங்க மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறதாலதாம்மா நாங்க ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ண வேண்டியிருக்கு பாரு. மாப்பிள்ளையோட படத்தை பாருமா நீ. அவள் அதை பார்க்கவில்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரிப்பா சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள். தங்கையா சொன்னார், அழகான பையன், பெரிய படிப்பு, பெரிய பதவி, நிறைய சம்பளம், உபத்திரம் எதுவும் கிடையாது, சீரும் நிறைய கேட்கல என்று அவர் சொல்ல ஆரம்பித்தார். உடனே காவேரி குறுக்கிட்டாள். ஆனாங்க வயசு முப்பது, ரெண்டாம் தாரம், இது ரெண்டும் அதான் விடவும் முடியல, வேணும்னு சொல்லவும் முடியல. அவர்கள் முடிவு செய்ய முடியாமல் திணறினார்கள். பெருமாள் சாமி ஒரு யோசனை சொன்னார். அப்போது திருவுளச்சீட்டு போட்டு பாத்தரலாமே, அம்பாள் உத்தரவுப்படி செஞ்சுட்டா போகுது. எல்லோருக்குமே அது நல்ல யோசனையாகப்பட்டது. வீட்டில் கொப்புடைய நாயகியின் திருவுருவப் படத்தின் முன் சீட்டு குலுக்கி போட்டார்கள்.
அம்பாள் உனக்கு என்ன வாழ்க்கை கொடுக்கறான்னு நீயே எடுத்து பாருமா என்றார் அப்பா தன் மகளிடம். மாலா ஒரு சீட்டை எடுத்தாள். இதே இடம் என்று சீட்டு வந்தது. அம்பாள் உத்தரவு கொடுத்துட்டா, பெருமாள்சாமி ஆக வேண்டியதை கவனி என்றார் சந்தோஷமாக தங்கையா. அத்தியாயம் இரண்டு. மாலாவுக்கு அன்று முதலிரவு. தோழிகள் அவளை அறைக்குள்ளே தள்ளி கதவை மூடிக்கொண்டு போய்விட்டார்கள். சாந்தி முகூர்த்த அறை வெகு அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. விஸ்தாரமான இரட்டை கட்டில்கள், வெல்வெட்டு தலையணைகள், பூச்சர தோரணங்கள், டீப்பாயில் பழத்தட்டு, அதில் ஸ்வீட்டுகள், பழங்கள், ஏதோ ஒரு ஊதுபத்தி இனிமையாக கசிந்து கொண்டிருந்தது. வேணு மல்லாந்து படுத்தபடி ஏதோ படித்துக் கொண்டிருந்தான். பக்கவாட்டு வெளிச்சத்தில் அவனது சிவந்த நிறமும் நீண்ட மூக்கும் பெரிய மீசையும் எடுப்பாக தெரிந்தன. அவனை அவள் ஏற்கனவே பார்த்திருந்தாள். எனினும் இப்போது மறுபடி ஆர்வத்தோடு பார்த்தாள். அவன் அவள் கணவனாக்கும். அவள் மனதில் மிக நிறைவு. கண்களை ஒரு கணம் மூடி பிரார்த்தனை செய்தாள் மாலா. கொப்புடையாளே, கண் நிறைந்த கணவனை கொடுத்தாய், மனம் நிறைந்த வாழ்க்கையும் கொடு. ஆண்டவனின் பாதங்களில் தன்னை அர்ப்பணிக்கப் போகும் புது மலராக அவள் அடியெடுத்து வைத்தாள் அறைக்குள்ளே. அவன் தீவிரமாக படித்துக் கொண்டிருந்தான் போலும். அவள் வந்ததை அவன் கவனிக்கவில்லை. மாலாவுக்கு லேசான ஏமாற்றம். முதலிரவின் போது மணமகள் வரும் வரை மணமகன் எப்படியெல்லாம் நிலை கொள்ளாமல் தவித்துக் கொண்டிருப்பான். கடிகாரத்தையும் வாசலையும் மாறி மாறி பார்த்து கொண்டு ஆத்திரத்தோடு அறைக்குள் வட்டமடித்துக் கொண்டிருப்பானே. அவள் வந்ததும் வராததுமாக பாய்ந்து வந்து கையை பற்றி தோளை அணைத்து ஆர்வத்தோடு படுக்கைக்கு அழைத்து போவானே. மாலா படித்த புத்தகங்களிலும் பார்த்த சினிமாக்களிலும் மாப்பிள்ளைகள் அப்படித்தான் நடந்து கொண்டார்கள். ஆனால் இவன் புது மனைவி வந்து நிற்பது கூட தெரியாமல் புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறானே. அம்மா சொன்னது உண்மைதானோ? மனைவிக்கு முதலிரவாக இருக்கும் இரவு கணவனுக்கும் முதலிரவாக இருந்தால்தான் சுவை இருக்குமோ? புது பெண்ணான அவளுக்கு இருக்கும் ஆர்வமும் புத்துணர்வும் பழைய மாப்பிள்ளையான அவனுக்கு வராதோ? மாலா பால் சொம்பை டீப்பாயில் வைத்துவிட்டு அவன் கால்களை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டாள். வேணு வியப்போடு நிமிர்ந்து பார்த்தான். படித்த பெண் என்று சொன்னார்களே என்றான். அவளுக்கு அவன் கேட்பது நன்றாக புரிந்தது. ஆனாலும் எனக்கு பாரம்பரியம் பிடிக்கும் என்றாள் மெல்ல. அவன் கால்களை மடக்கிக் கொண்டான். சரி, உட்கார். தன்னை கண்டதும் அவன் ஆர்வத்தோடு எழுந்து வந்து ஆதரவாக கையை பிடித்து முதுகோடு நெஞ்சை அணைத்து காதோடு ரகசியம் பேசி உரசிக்கொண்டே உட்காருவான் என்று அடிமனதுக்குள் எதிர்பார்த்து கொண்டிருந்த மாலா அவன் அவளை தொடுவதில் கொஞ்சமும் ஆர்வம் காட்டாமல் சாதாரணமாக உட்காரச் சொன்னதும் ஏமாந்துதான் போனாள். ஆயினும் அதை பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் மெதுவாக அவன் காலடியில் உட்கார்ந்தாள். வேணு ஏதோ பேசுவதற்கு மனசுக்குள் ஒத்திகை பார்த்துக் கொள்வது போல தோன்றினான். என்ன பேசுவான்? கிசுகிசுவென்று காதல் மொழி பேசுவானா? அல்லது அமெரிக்க தேர்தல் பற்றி பேசுவானா?
அவன் இரண்டும் பேசவில்லை. அவன் கேட்டதே வேறு. இந்த கல்யாணம் உன்னுடைய சம்மதத்தோட நடந்ததா? மாலா அவனை வியப்புடன் பார்த்தாள். என் சம்பந்தம் இல்லாமல் எப்படி நடந்திருக்கும்? உன் பெற்றோர் வற்புறுத்தி இருக்கலாம் அல்லவா? அவர்களுக்காக நீயும் தலைகாட்டி இருக்கலாம். என் பெற்றோர் சொல்வதை கேட்டுத்தான் எனக்கு பழக்கம். ஆனால் இதில் எனக்கு முழு சம்மதம். உன்னை யாரும் வற்புறுத்தவில்லையே. உங்களை மணந்து கொள்ள ஒருத்தியை வற்புறுத்த வேண்டியதா இருக்குமா என்ன? நான் ஏற்கனவே திருமணமானவன். இது எனக்கு இரண்டாவது விவாகம். ம், தெரியும். அதற்கு பிறகும் நீ விரும்பித்தான் சம்மதித்தாயா? அவன் ஏதோ தாழ்வு மனப்பான்மையில் சிக்கிக் கொண்டிருப்பதாக அவளுக்கு தோன்றியது. புது பெண்ணுக்கு பொருத்தமானது புது மாப்பிள்ளையாக இல்லாமல் இரண்டாம் தாரக்காரனாக இருப்பதில் தாழ்வு உணர்ச்சி இருக்கலாம். அதை போக்குவது தனது கடமை என்று மாலா நினைத்தாள். ஆமாம், நானே விரும்பித்தான் சம்மதித்தேன். எப்போதோ ஒரு மனைவி இருந்தாள் என்ற உண்மை உங்கள் தகுதியை இப்போது எப்படி குறைக்க முடியும்? இப்போது நீங்கள் தனி மனிதர், அழகாய் இருக்கிறீர்கள், படித்தவர், பெரிய பதவி, நிறைய சம்பளம். உங்களை அடைய நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். உண்மையில் மாலாவின் எண்ணம் அதுதான். அதை சொன்னதுதான் அவனது திருப்திக்காக. வேணு கொஞ்சம் நிம்மதி அடைந்தவனாய் தோன்றினான். தட்டிலிருந்து ஆப்பிள் ஒன்றை எடுத்து கடித்தான். அடுத்து அதை தன்னிடம் நீட்டுவான் என்று அவள் எதிர்பார்த்தாள். ஆனால் தொடர்ந்து அவனேதான் அதை கடித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று அவன் கேட்ட கேள்வி அவளுக்கு வியப்பாக இருந்தது. உனக்கு செக்ஸ் பற்றி தெரியுமா? அவளுக்கு தெரியும். ஆனாலும் கல்யாணமான அன்று இரவே ஒரு மனைவி தனக்கு செக்ஸ் பற்றி தெரியும் என்று கணவனிடம் சொல்ல முடியுமா? தெரியாது என்றாள் மாலா. உண்மையிலேயே தெரியாதா? அவன்தான் முன்னமேயே வாழ்க்கை நடத்தியவன். தெரிந்திருக்கும் அவனுக்கு. அவளுக்கு எப்படி தெரிந்திருக்குமாம்? எனக்கு எப்படி தெரிந்திருக்கும்? படித்து தெரிந்து கொண்டிருக்கலாமே. கல்லூரியில் எனக்கு கணக்கு பாடம்தான், அது மட்டும்தான். கல்லூரியில் எனக்கு காமர்ஸ் பாடம். ஆனாலும் எனக்கு செக்ஸ் பற்றி நிறைய தெரியுமே. தெரிந்திருக்கலாம். முதல் மனைவியோடு ஒரு வருஷம் வாழ்ந்த அனுபவம் இல்லையா என்றாள் மாலா. நான் மாலாவோடு சேர்ந்திருந்ததெல்லாம் பத்தே மாதங்கள்தான். அவளோடு நான் மகிழ்ந்திருந்த இரவுகள் வெகு சில. அவளால் எனக்கு கிடைத்த இன்பத்தை விட துன்பம் ஆயிரம் மடங்கு அதிகம். அவள் வருவதற்கு முன்பே எனக்கு செக்ஸ் பற்றி தெரியும். சரி என்றாள் மாலா. அவன் சற்று நேரம் பேசாமல் இருந்தான். பிறகு, மாலா, நான் இப்போது உன் கணவனாகிவிட்டேன். உனக்கு தெரியாத அந்தரங்கங்கள் எதுவும் என்னிடம் இருக்கக்கூடாது.
நீ என் உள்ளத்தை முழுமையாக பார்க்க வேண்டும். ஒரு கண்ணாடி இதயத்தை பார்ப்பது போல் மறைவில்லாமல் தெளிவாக பார்க்க வேண்டும் என்றான். தனது கருத்தை அவள் ஆதரிக்கிறாளா என்று நிச்சயப்படுத்திக் கொள்வது போல அவளை நிமிர்ந்து பார்த்தான் அவன். சொல்லுங்கள் என்றாள் மாலா. என் உள்ளம் நிர்மலமான பளிங்கு என்று சொல்ல முடியாது. அங்கே களங்கங்கள் உண்டு. ஆனால் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் மறைக்கும் இருள் இல்லை. நீ படித்தவள். மனிதன் குறைபாடு உள்ளவன் என்பது உனக்கு தெரியும். தெரியாத தேவதையை விட தெரிந்த சாத்தானே மேல். உன் கணவனின் சுயரூபத்தை நீ அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். மாலாவுக்கு அவன் சொன்னது நியாயமாகத்தான் தோன்றியது. கணவன் மனைவிக்குள் அந்தரங்கங்களை பரிமாறிக்கொள்வது அன்பையும் நெருக்கத்தையும் வளர்க்குமே. எனக்கு கல்லூரியில் படித்த காலத்திலேயே பெண்கள் தொடர்பு உண்டு. ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் தென்னந்தோப்பில் ஒரு குடிசை இருந்தது. அங்கே ஒருவன் புது புது பெண்களை கூட்டி வந்து தொழில் நடத்தி கொண்டிருந்தான். அவனுக்கு நாங்கள் தான் நிரந்தர வாடிக்கையாளர்கள். மாலாவுக்கு இதை கேட்டதும் என்னவோ போல இருந்தது. ஆனாலும் அவன் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம் என்று, அந்த வயதில் கியூரியாசிட்டி இருப்பது இயற்கைதானே என்றாள். அப்புறம் கல்யாணமாயிற்று எனக்கு. ராதா வந்து பத்து மாதம் இருந்து விட்டு போனாள். ஆபீஸில் அலைஸ் என்று ஒரு ஸ்டெனோ, அவளுடன் கொஞ்ச நாட்கள் சுற்றினேன். பிறகு பிருந்தா என்று ஒரு கல்லூரி மாணவி. ஆனால் யாருடனும் நீண்ட பழக்கம் கிடையாது. இப்போது பிசினஸ் விஷயமாக எங்காவது லாட்ஜில் தங்க நேர்ந்தால் அப்போது ஏதாவது என்று இழுத்தான். மாலாவுக்கு இதை கேட்டதும் அருவருப்பாக இருந்தது. இவையெல்லாம் பெரிய வீரச் செயல்கள் என்று நினைக்கிறானா? இவற்றை கேட்கும் மனைவி தனது ஆண்மையை குறித்து பெருமைப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறானா? நடந்தது எதுவானாலும் நடந்ததாய் இருக்கட்டும். எனக்கு உரிமை இல்லாத காலத்தில் நடந்ததை பற்றி கவலைப்பட நான் தயாராக இல்லை. ஆனால் இனிமேல் நீங்கள் இப்படி நடக்கக்கூடாது என்று விரும்புகிறேன் என்று உறுதியாக கூறினாள் மாலா. இனிமேல் அப்படி நான் நடக்க மாட்டேன். ஆனால் நடந்ததை மனம் திறந்து சொல்லிவிடுவது நல்லதல்லவா? சொல்லாமல் மறைப்பது எனக்கு சுலபமாய் இருக்கலாம். நாளைக்கு வேறு யார் மூலமாவது நீ கேள்விப்பட நேர்ந்தால் என்னை பற்றி கேவலமாக நினைப்பாயே நீ. அதைவிட நானே சொல்லிவிடுவது உத்தமம் அல்லவா? சரி, அதுவும் ஒரு விதத்தில் சரிதான். நடந்ததை மறந்துவிட்டு புது வாழ்க்கை தொடங்குங்கள் என்றாள் மாலா. சரி மாலா, இப்போது உன்னுடைய முறை. எதற்கு? என்னுடைய களங்கங்களை நான் சொல்லிவிட்டேன். இப்போது நீ சொல். தூக்கி வாரி போட்டது மாலாவுக்கு. நான் என்ன சொல்ல வேண்டும்? கல்யாணத்திற்கு முன் உன் வாழ்க்கையில் நடந்த அந்தரங்கங்களை பற்றித்தான். எனக்குத்தான் செக்ஸை பற்றி எதுவுமே தெரியாது என்று சொன்னேனே. சொன்னாய்தான். அதை நான் நம்புவேன் என்று எதிர்பார்க்கிறாயா நீ? இந்த காலத்து ஹைஸ்கூல் மாணவி கூட எவ்வளவு தெரிந்து வைத்திருக்கிறாள். அதிலும் நீ கல்லூரி மாணவி. சிலர் அப்படி இருக்கலாம், ஆனால் நான் அப்படி அல்ல.
நான் தவறாக எடுத்துக்கொள்வேனோ என்று நீ பயப்படுகிறாய் மாலா. அதற்கு அவசியமே இல்லை. என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்லை, சொல். எனக்கு வேண்டியது உண்மை. I am a lover of truth. Mala மௌனமாக இருந்தாள். இதோ பார் மாலா, கணவன் மனைவிக்குள் உடல் அந்தரங்கங்களை பரிமாறிக்கொள்வது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. எல்லா ஜோடிகளும் அதைத்தான் செய்கிறார்கள், அதை மட்டுமே. ஆனால் ஒருவருக்கு தெரியாமல் மற்றவர் மனதில் என்னென்ன மர்மங்கள். மறைக்கப்பட்ட உடலை பார்ப்பதற்கு குறிப்பிட்ட பருவத்தில் தான் இன்பம். ஆனால் மறைவில்லாத மனதை பார்ப்பது எந்த பருவத்திலும் இன்பம். அதன் சுவையே தனி. நாம் முதலில் அதைத்தான் அனுபவிக்க வேண்டும் என்றான் அவன். நீங்கள் சொல்வது சரிதான். ஆனால் சொல்லும்படியாக என்னிடம் எந்த மர்மமும் இல்லையே. நீ இதற்கு முன் யாருடனும்? மாலா கொதித்தெழுந்தாள். என்ன கேள்வி இது? கோபிக்காதே மாலா. இது போன்ற விஷயங்களை பேசிக்கொள்ளும் துணிச்சல்தான் நம் நாட்டு தம்பதிகளிடம் இல்லையே தவிர இந்த கேள்விக்கு இடமே இல்லாமல் நடந்து கொள்ளும் தம்பதிகள் மிக குறைவு. நமது நாட்டில் தாலி கட்டிக்கொள்ளும் ஒவ்வொரு பெண்ணும் கன்னி பெண்தான் என்ற உத்தரவாதத்தை யாரால் கொடுக்க முடியும்? மேலை நாடுகளுக்கு கொஞ்சமும் குறையாமல் தான் நம் நாட்டிலும் ஒழுங்கீனங்கள் நடக்கின்றன. ஆனால் அதை பற்றி பேசிக்கொள்ள மட்டும் நான் விரும்புவதில்லை, இல்லையா? மாலா மனதிற்குள் நினைத்து கொண்டாள். மேலை நாடுகளில் நடக்கும் எந்த கன்றாவிதான் இங்கே நடக்கவில்லை. இப்போது சொல் மாலா, நீ ஒரு கன்னிதானே? சத்தியமாக இதுவரை யாரையும் காதலித்ததில்லை? நிச்சயமாக இல்லை. பழகிராவிட்டாலும் மனசால் கூட நினைத்ததில்லை? கிடையவே கிடையாது. அது எப்படி? கல்யாணத்திற்கு முன் எந்த பெண்ணும் யார் மேலாவது ஆசைப்படாமல் இருக்க மாட்டாளே. அவனது கொள்கை அவளுக்கு மிகவும் வேடிக்கையாக இருந்தது. எதை கொண்டு அப்படி சொல்கிறீர்கள்? இளம் பெண்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், நிறைய தெரியும். எவனாவது ஒரு நடிகன், ஒரு விளையாட்டுக்காரன் இப்படி தேர்ந்தெடுத்து மானசீகமாக காதலிப்பார்கள். அதற்கு பெயர் காதல் அல்ல. சரி, உனக்கு யார் மீது? ம், காந்திஜி மீது. நோ, நீ இன்னும் உண்மைக்கு அருகில் வரவில்லை. நீங்கள் யாரோ நாலு மோசமான பெண்களை தெரிந்து வைத்துக் கொண்டு எல்லா பெண்களும் அவர்களைப் போலவே இருக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறீர்கள். உங்களிடம் ஒப்புக்கொள்ள என்னிடம் ஒரு தவறும் இல்லை என்றாள் உறுதியாக மாலா. எனக்கு நம்பிக்கை வரவில்லை மாலா. களங்கத்தை காட்ட அஞ்சுகிறாய் நீ என்றுதான் நான் நினைக்கிறேன். அதெப்படி? உள்ளம் என்று இருந்தால் அதில் களங்கமும் இருக்கத்தான் வேண்டுமா? களங்கமில்லாத உள்ளம், தவறு செய்யாத பெண் இருக்கவே முடியாதா? உங்கள் சித்தாந்தம் எனக்கு புரியவில்லை. ஆனால் உன் சித்தாந்தம் எனக்கு புரிகிறது என்றான் அவன் கேலியாக. புரியாமல் அவனை பார்த்தாள் மாலா.
நடந்தது நடந்ததாயிருக்கட்டும் என்பதுதான் உன் சித்தாந்தம். உனக்கு உரிமையில்லாத காலத்தில் எனக்கு நடந்ததை பற்றி கவலைப்பட நீ தயாராக இல்லை. அதுபோல எனக்கு உரிமையில்லாத காலத்தில் உனக்கு நடந்ததை பற்றி நான் கவலைப்படக்கூடாது என்று விரும்புகிறாய். இளம் வயதில் எனக்கு கியூரியாசிட்டி இருந்தது, அது இயற்கைதான் என்று ஒப்புக்கொண்ட நீ உனக்கு மட்டும் அது இருந்ததில்லை என்கிறாய். பரவாயில்லை, இப்போது தயங்கினாலும் நாளாக ஆக நீயே சொல்லிவிடுவாய், எனக்கு தெரியும் என்றான் அவன். சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஒரு பாவமும் தெரியாது, என்னை நம்புங்கள் என்று வேண்டினாள் மாலா. ஒரு குளத்தில் நீர் தெளிவாக இருக்கிறது. உள்ளே ஒன்று இரண்டு பாம்புகள் ஊறுவதும் தெரிகிறது. இன்னொரு குளத்திலே ஒரே நீர் குழப்பம், தரை தெரியவில்லை. எதை நம்பி இறங்கலாம், நீயே சொல். மாலா மௌனமாக இருந்தாள். ராதாவும் ஆரம்பத்தில் இப்படித்தான் சொன்னாள். கடைசியில் அவள் நடந்து கொண்ட விதம், ச்ச, பெண்கள் எல்லோரும் ஒரே வகைதான் போலிருக்கிறது. ஆனால் முக்காடு போட்ட பேரழகியை விட முகம் திறந்த குரூபியைத்தான் நான் ரசிக்கிறேன் என்றான் அவன். எதிர்பார்த்த ஏதோ ஒன்று கிடைக்காத சோர்வில் அவன் திரும்பி படுத்துக் கொண்டான். மாலா அவன் முதுகையே பார்த்து கொண்டிருந்தாள். என்ன வகையான மனிதன் இவன்? படித்திருக்கிறான், பெரிய பதவி வகிக்கிறான், தெளிவாக பேசுகிறான். ஆனால் மனைவியிடம் கேட்கக்கூடாததையெல்லாம் கேட்கிறானே. அவன் ஒரு முரண்பாடு. எதை பேசலாம் எதை பேசக்கூடாது என்று நாம் வகுத்து வைத்திருக்கும் வழக்கத்தோடு உடன்படாத முரண்பாடு. அழகான பெண்களின் முகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையாமல் அவளை துகில் உரித்து நிர்வாணமாக்கி புரட்டி புரட்டி போட்டு அவளது அந்தரங்கங்களை பிரித்து பார்த்து களிப்படையும் காமுகனைப் போல உள்ளத்தை உரித்து போட்டு அதன் அடி ஆழத்து அந்தரங்கங்களை பிரித்து பார்ப்பதில் களிப்படையும் வெறியன். பார்வைக்கு தெரியாமல் மறைத்து வைக்கப்படுவதை திறந்து பார்ப்பதன் மூலம் நியமங்களை மீறும் ஒரு முரண்பாடு. அவன் செய்த தவறுகளை ஒப்புக்கொண்டது சரி. ஒரு மனைவியால் அவற்றை சகித்துக் கொள்ள முடியும். அவளும் ஒப்புக்கொள்ள வேண்டுமென்று வற்புறுத்துகிறானே. அவள் கெட்டுப் போயிருந்தால் அதை மன்னித்து மறந்துவிடும் பக்குவம் அவனுக்கு இருக்கிறதா? அப்படியே இருந்தாலும் அவள் தவறு செய்திருக்கத்தான் வேண்டுமென்று எதிர்பார்ப்பது என்ன நியாயம்? தவறு செய்யாத பெண்ணே உலகில் கிடையாதா? சற்று நேரத்தில் வேணு திரும்பி பார்த்தான். என்மேல் கோபமா மாலா? கடையில் இருக்கும் எல்லா ஆப்பிள்களையும் நாம் ஆராய்ந்து கொண்டிருப்பதில்லை. நாம் வாங்கிய ஆப்பிளைத்தான் புழு இருக்கிறதா என்று உற்று பார்க்கிறோம். ஏனென்றால் நாம் அதை தின்னப் போகிறோம். நமது நோக்கம் அங்கே ஒரு புழு இருக்கத்தான் வேண்டும் என்பதல்ல, இருந்தால் தெரிந்து கொள்வதுதான். ஆப்பிளில் புழு இருப்பது சகஜம். ஆனால் அது இருப்பதற்கான அடையாளம் தெரிய வேண்டும். இருப்பது இதுதான் என்று தெரிந்துவிட்டால் எது இருந்தாலும் கவலை இல்லை. எதுவும் தெரியவில்லை என்றால் என்னென்ன இருக்குமோ என்ற பயம் வந்துவிடும் என்று கூறிவிட்டு சிரித்தான். பல்வரிசை அழகாக தெரிந்தது. என்னிடம் ஒரு ரகசியம் இல்லை என்றாள் மறுபடியும் மாலா.
ரகசியமில்லாத மனிதன் இல்லை, அதை ஒப்புக்கொள்ள தைரியமில்லாத மனிதன் தான் உண்டு. சரி, ஆல்ரைட், என்றைக்காவது உனக்கு அந்த தைரியம் வரும்போது என்னிடம் சொல். ஆனால் அதற்குள் நான் முந்திக் கொண்டு கண்டுபிடித்து விட்டேன் என்றால் அப்போதுதான் உன் பாடு சிரமம். பிறகு உன்னை நான் நம்பவே மாட்டேன். அவளுக்கு அழுகையும் ஆத்திரமுமாக வந்தது. ஏன் இப்படி சித்திரவதை செய்கிறான் என்னை? அவள் ஆசையோடு எதிர்பார்த்த முதலிரவு இதுதானா? அவள் மிகவும் ஏமாந்து போனாள். வேணு மெதுவாக அவள் மீது கை வைத்தான். அவள் பட்டென்று அவனுடைய கையை தள்ளிவிட்டாள். அவளை நம்பாதவனோடு அவளுக்கென்ன கொஞ்சல்? முதலிரவு கொண்டாடும் மனநிலையில் அவள் இல்லை. இந்த நாவலோட தொடர்ச்சி அது அடுத்த பகுதியில கேட்கலாம்.